அனைவருக்கும் இனிய புதன்கிழமை வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திக்காரருக்கு உரிய ஒரு அற்புதமான தினம். இந்த நவ கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு மிக அருகில் உள்ள ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா புத பகவான். அதனால சூரியனுடைய முழு ஆற்றலும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சூரிய சக்தி வந்து புத பகவானுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். அப்படி நம்ம புத பகவானை வணங்கும் போது சூரியனுடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதோட மட்டும் இல்லாம புத பகவான் யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரனுடைய மகன். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மனோகாரக்காரன். இவர் புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா புத்திக்காரர். அப்ப மனசும் புத்தியும் தெளிவா இருக்கிற ஒருத்தரை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கறதான் வந்து இதுக்கு அர்த்தம். அது மட்டும் இல்லாம இவங்க பெரிய பிரகஸ்பதியான்னு கேட்பாங்க. அந்த பிரகஸ்பதி யாருங்கிறத நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கேன். குரு பகவானை தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிரகஸ்பதிங்கிற இன்னொரு பேர் கொண்டு அழைக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த குரு பகவானுடைய சகோதரர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய புதன் பகவான் தான். புத்திக்கும் கல்விக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த ஞானேஸ்வரர் தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து புத பகவான். அவரை இந்த நாள்ல நம்ம வந்து வணங்குறதுங்கிறது நிறைய பேர் செய்ய மாட்டோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு நம்ம வழிபாடு செய்யறத வந்து பணம் செல்வம் சேரணும் அப்படின்னு நினைப்போம். செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வந்து முருகனுக்கு வழிபாடு செய்வது வீடு மனைன்னு சொல்லுவோம். இதை விட முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்வங்கள்லாம் கூட நம்மளை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம படிச்ச கல்வி, நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய ஞானம் வந்து பாத்தீங்கன்னா யாராலையும் திருடவும் முடியாது. யாருக்கிட்ட நம்ம கொடுத்தாலும் அது குறையும் போறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செல்வத்தை வழங்கக்கூடிய இந்த புத பகவானை இந்த நாள்ல நம்ம வணங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதோட மட்டும் இல்லாம இப்ப நிறைய அரசு தேர்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பப்ளிக் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. நடந்து முடிஞ்ச சில பேர் இருப்பீங்க. நல்லபடியா ரிசல்ட் வரணும், நம்மளோட படிச்ச படிப்பு எல்லாம் ஞாபகம் வந்து நம்ம நல்லபடியா வந்து தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது இந்த நாள்ல நீங்க வந்து வேண்டிக்கிறதுங்கிறது, இந்த வளர்பிறை பஞ்சமியில புதன்கிழமை வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ரொம்ப நல்ல விஷயமும் கூட. சோ இந்த அற்புதமான நாளை வந்து நீங்க தவற விடாம பாத்துக்கோங்க. இந்த புத பகவானை வணங்குறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசு வந்து தெளிவா இருக்கும். முதல்ல அதான் முக்கியம். மனசு தெளிவா இருந்தாலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதி பிரச்சனைகள் வந்து தீர்ந்து விடும். மற்ற பிரச்சனைகள் எதுவும் வராமலும் நம்ம பாத்துக்க முடியும். மனசு குழப்பமா இருந்தா சின்ன விஷயத்துல கூட நம்ம வந்து தடுமாற்றம் வந்து அடைவோம். அது மட்டும் இல்லாம கடவுள் நம்மளை தண்டிக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன விஷயம் செய்வாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய புத்தியை வந்து திரை போட்டு மூடிடுவாரு. அதாவது நம்ம யாருக்காவது வந்து ஒரு நல்லது சொன்னா கூட அந்த நல்லது வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பெரிய ஆளா நமக்கு சொல்றாங்கன்னு சொல்லி அந்த வந்து நல்லதை கூட அவங்களுக்கு வந்து கெட்டதா தான் பார்ப்பாங்க. அந்த நேரத்துல அவங்க புத்தி வந்து மறைஞ்சு போயிரும். சோ வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்மளை தண்டிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா நமக்கு நோய் நொடியை கொடுக்கறது, பண கஷ்டத்தை கொடுக்கறது, அதெல்லாம் வந்து அப்புறம் புத்தியை வந்து மழுங்கடிக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அவர் பண்ணுவாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா புத்தி மழுங்கி போச்சுன்னா நமக்கு மூளை வேலை செய்யாது, நம்மளுடைய நல்லது கெட்டது எதுவுமே ஆராய மாட்டோம். ஏதாவது எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு வேலையை செஞ்சுட்டு நம்ம அதனால வந்து அவதிப்படுவோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கிற பெரிய தண்டனையே. அப்ப புத்தி தெளிவா இருந்தாலே நம்மளுடைய பாதி பிரச்சனைகள் நம்மளே வந்து தீர்த்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாம இந்த புத பகவானுடைய அருள் நமக்கு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கணிதம், நடனம், விளையாட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆர்வமா இருப்பாங்க. அதுல சக்சஸ்ஃபுல்லாவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல வந்து படிப்பும் திறமை இருக்கும், விவேகம் இருக்கும், வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். இது இரண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி வந்து தெளிவான ஒரு மனசுடன் இருப்பாங்க. ஸோ இந்த புத பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து பரிபூர்ணமா கிடைக்கணும்னா இந்த நாள்ல நீங்க வந்து புத பகவானை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி புத பகவான் என்கிட்ட தனியா வந்து நான் போய் வணங்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு அதிதேவதையான நம்முடைய மகாவிஷ்ணு இருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து புதனுக்குரிய அதிதேவதை. இப்ப வந்து அங்காரகனுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து முருகன் நம்ம வழிபடுற மாதிரி முருகன் வந்து, அதாவது புதன்கிழமை வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் விஷ்ணுவை வந்து வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அவரை நம்ம வந்து வழிபட்டு நம்ம வந்து ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி உச்சரிச்சாலே புத பகவானுடைய ஆசையும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். சோ இந்த நாள்ல நீங்க வந்து இந்த புத பகவானையும் வணங்குறதுக்கு இனிமே வந்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற அறிவை வந்து யாரும் திருட முடியாது. இந்த அறிவை மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்றது மூலமா நம்மளுடைய அறிவு பெருகுமே தவிர அது குறையவும் குறையாது. சோ இந்த அற்புதமான விஷயத்த நீங்க வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நாள்ல இதை சொல்றேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல படிக்கிற பசங்க இருக்காங்க அப்படின்னா புத பகவானுக்கு நல்லபடியா நீங்க வந்து வேண்டிக்கிட்டு அவங்க நல்லா பரீட்சையில வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஏழை எளிய மாணவர்களுக்கு நீங்க வந்து நோட்டு, பேனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி கொடுங்க. இப்ப ஜூன் மாசம் வந்து திறக்கும் போது நிறைய வந்து ஏழை குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா படிப்புக்காக கஷ்டப்படுவாங்க. படிக்க நல்லா படிப்பாங்க, ஆனா அவங்களால படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். நோட்டு புக்கோ பென்சில் இது மாதிரி ஏதாவது வாங்க முடியாம இருந்தா நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்து உங்க பிள்ளைகள் கையால கொடுத்து நீங்க வந்து கொடுக்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் நம்ம சொல்லி கொடுத்தது வந்து மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறது தானே தவிர நம்மளே எல்லாத்தையும் வச்சுக்கிறது கிடையாது. ஸோ இந்த அற்புதமான தகவலை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம பிள்ளைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தையும் சொல்லிக் கொடுங்க. ஆன்மீகம் சொல்லி கொடுத்தாலே ஒழுக்கம் தானா வந்துடும். ஒழுக்கம் வந்தாலே வந்து மத்தவங்களுக்கு நம்ம வந்து செய்யணுங்கிற அந்த எண்ணமும் வந்துடும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த பகிர்ந்து கொள்ளுதல், இந்த தான தர்மங்கள், இந்த ஒழுக்கம், இது எல்லாமே சேர்ந்தா ஒரு மனுஷன் வந்து நல்லபடியா வாழ்க்கையில சக்சஸ் ஆவாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த புத பகவானுடைய ஆசையோட இன்னைக்கு இந்த வீடியோல இதை சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.